GNANAKKAN NEWS நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது சித்தர்கள் தான் இந்த மருத்துவத்தையும் நமக்கு தலை சிறந்த மருத்துவமாக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உணவிலேயே உடலை வளர்த்தேன், உணவிலேயே நோயை தீர்த்தேன் அப்படிங்கிற அடிப்படையில் நமக்கு கொடுத்தாங்க. வெளியில் வெளிப்போய் விரவியவாறும் ஒளியில் ஒளிப்பை ஒடுங்கியவாறும் அழியில் அழிப்பு அடங்கியவாறும் அறியும் அவரே சிவசித்தலாவே. அந்த சித்தர்களால் உருவாக்கப்பட்டதே சித்த மருத்துவம். ஆகையினால சிறுநீரகம் செயல் இழப்பு, சிறுநீரகம் பலம் பெறுவதற்கு, சிறுநீரகத்தில் கல் உற்பத்தி ஆவது, இதை போன்ற சம்பவங்கள் நமக்கு எதனால் ஏற்படுகிறது என்பதை பற்றி நாம் விரிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ரத்தம் சூடேறாம கிட்னி சூடேறவே ஏறாது. அப்ப ரத்தம் சூடேறுவதற்கு மூல காரணம் என்ன அப்படிங்கிறது என்னன்னா உணவு முறை தான். பேசிக் முதல்ல நம்மளுடைய கலாச்சாரம் என்பதுதான் உணவு முறை. பல முறை சொல்லியிருக்கிறேன் நான். அப்ப நம்மளுடைய பண்பாளுடைய கலாச்சார
இங்க இங்க பார்த்து பேசுங்க.
விதிப்படி நமக்கு வந்து அந்த காலை உணவு நீராகாரமான உணவும், அதே போல மதிய உணவு நல்லா வாழைத்தண்டு பொரியல், அப்புறம் வந்து முருங்கை சாம்பார், அப்புறம் இந்த முள்ளங்கி சாம்பார், வெண்பூசணி சாம்பார், இந்த மாதிரி காய்கறிகளை சாம்பார வகையை நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கும் போது சிறுநீரகத்தில் அதிகமாக உப்பு சேர்வதை தடுக்கும். ஆனால் எக்காரணத்தை கொண்டு காலையில எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிடக்கூடாது. அதாவது ரத்தத்தில் உப்பு அதிகமாக இருப்பவர்கள், அதே மாதிரி வராம பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள். இப்ப காலையில் நம்ம வந்து சாப்பிட்ற ஆகாரத்துல வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியம் வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா எண்ணெய் பலகாரம், இட்லி தோசை காலை உணவு தவிர்த்துட்டு கஞ்சி ஆகாரம் காலையில் எடுத்துக்கலாம். மதியானம் என்ன வேணா சாப்பிட்டு நைட்டு டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். அது வெய்ய காலத்தில் வேண்டாம், வெய்ய காலத்தில் வேண்டாம். மற்ற நாள்ல நீங்க எப்பவும் போல சாப்பிட்டுக்கலாம், எல்லாமே சாப்பிடலாம். பலகாரம் விரும்பி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா மதிய உணவுல நீங்க சாப்பாட்டுல சைடிஷா நீங்க சாப்பிட்டுக்கலாம். பலகாரம் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். மதியம் டைம்ல அதுவும் 1:30க்குள்ள சாப்பிடணும், 2:30 மணி 3 மணிக்கு சாப்பிடக்கூடாது. அதை பற்றின விரிவான ஒரு விளக்கத்தை நான் உங்களுக்கு தரேன். ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு நாளைக்கு விரிவாக தரேன். அப்ப இப்ப இந்த கிட்னி சம்பந்தமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கிட்னியில வந்து ஏகப்பட்ட கல் இருந்தாலும் சரி, எவ்வளவு கல் இருந்தாலும் சரி, ஏற்கனவே நான் சொன்ன பாருங்க, அந்த மூளை சூட்டுக்கு மூளை நோய்க்கு சொன்ன அதே தான் சீரக லேகியம். அந்த சீரக லேகியம் தயார் பண்ணி சீரகம் கற்கண்டு கலந்து நெய்யில குழப்பி சாப்பிட்டோம்னா அந்த சிறுநீரகத்தில் உள்ள கல்லெல்லாம் உப்பெல்லாம் கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். எவ்வளவு உப்பு இருந்தாலும் வெளியே கரைச்சி கொண்டு வந்துடும். சரி, அதுக்கு தகுந்த மாதிரி மூலிகைகள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிறு நெருஞ்சில், யானை நெருஞ்சி, நாயுருவி, சிறுபிழை, வாழைத்தண்டு சருகு, இதையெல்லாம் நாம் நிழல்ல காய வைத்து இதை பொடி செய்து பவுடரா செய்து அதை நம்ம கஷாயமாக சீரகம் மிளகு கூட்டி கஷாயமாக வைத்து வீட்டில் சாப்பிட்டோம்னா சிறுநீர் சம்பந்தமான அனைத்து பிரச்சனையும் நமக்கு தீரும். அப்போ அந்த சிறுநீர் சம்பந்தமான அனைத்து பிரச்சனையும் தீர்வதற்கு முன்னால அஜீரணம் ஏற்படவே கூடாது. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ரத்தம் சூடேறதுக்கு காரணம் அஜீரணம். ரத்தத்தோட சேர்ந்து ஓடக்கூடியதான் தண்ணி. அப்ப கீழ் நோக்கி போகக்கூடிய தண்ணி அதிகமா ஜீரணமாகாம சூடேறிச்சுன்னா மேல் நோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். இப்ப மேல் நோக்கி ஓடும்போது என்ன ஆகுது? அந்த தண்ணி மேல் நோக்கி பைப்புல மேல நோக்கி அடிக்கும் போது என்ன ஆகுது? பைப்புல உப்பு கட்ட ஆரம்பிச்சிடும். போர் பைப்பெல்லாம் பாருங்க, அந்த பைப்பு போருக்குள்ள இருக்கிற பைப்புல உப்பு கட்டிக்கும். அது மாதிரி நம்ம உடல்ல அந்த உஷ்ணத்தினால உப்பு கட்டிக்குது, உப்பு கல் உற்பத்தி ஆகுது, உப்பு தண்ணியும் உற்பத்தி ஆகுது. அப்ப இதுக்கெல்லாம் மூல காரணம் சூடுதான். அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு தான் இப்ப நான் சொல்லக்கூடிய மருந்துகள். அப்புறம் வந்து நீங்க மருந்தை எடுத்துக்கணும்னா கடையில வாங்கி சாப்பிடணும் விருப்பப்பட்டீங்கன்னா குமரி லேகியம், வெண்பூசணி லேகியம், இந்த மாதிரி லேகியங்களை சலாசத்து பற்பம் வச்சு சாப்பிடலாம். பழங்கள், அதே போல பழங்கள் நீங்க நிறைய சாப்பிடலாம். கிட்னிக்கு நல்ல உகந்த பழங்கள் வந்து திராட்சை பழம் சாப்பிடலாம். அதே போல மாதுளம்பழம் சாப்பிடலாம், ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிடலாம், வெள்ளரி பிஞ்சு சாப்பிடலாம், வெள்ளரி ஜூஸ் சாப்பிடலாம். அதே போல வெண்பூசணி ஜூஸ் சாப்பிடலாம். இதெல்லாம் கிட்னி தூய்மையாக்குறது தான். அதே போல உலர் திராட்சை நீங்க ஒரு 20 கிராம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 20 கிராம் உலர் திராட்சை வாங்கி அது கூட சீரகம் ஒரு 10 கிராம் சேர்த்து இதை 2 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா காய்ச்சி கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு இல்லை தேன் விட்டு கலந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா அற்புதமான சிறுநீரகத்தில் உள்ள குளறுபடி, அதாவது அதனுடைய கோளாறு அத்தனையும் சரி பண்ணி அங்க உள்ள உப்புக்கள், ரத்தத்தில் உள்ள கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேற்றிடும். அப்போ திராட்சை வந்து நமக்கு நல்லாவே தெரியும், கல்லூரி மண்ணிற்கெல்லாம் நம்ம சிறந்த ஒரு பொருள் அது. அதனால அந்த பொருளை நம்ம பயன்படுத்தி அற்புதமான முறையில இதை நாம செயல்படுத்தணும். சிறுநீரகத்துக்கு உண்டான முறையில நாம் இதெல்லாம் செயல்படுத்தலாம். அதே போல முள்ளங்கி வந்து ரொம்ப சிறப்பானது. முள்ளங்கி கீரை மூளைக்கும் பலம், உடலுக்கும் எனர்ஜி, அதே மாதிரி எல்லாமே அந்த கிட்னி சம்பந்தமான பிரச்சனைக்கும் நல்ல அற்புதமான ஒரு மருந்து. அப்புறம் மூக்கரை சாரணை, கிட்னி எவ்வளவு தொந்தரவு இருந்தாலும் சரிங்க, மூக்கரை சாரணினுடைய வேரை கொண்டு வரணும். வேறு தான் முக்கியம். அந்த வேரை வந்து அரைச்சி நீங்க வந்து சிறுநெஞ்சி கூட சேர்த்து கஷாயமா போட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா, பனங்கற்கண்டோ இல்ல கூட சராசத்து பற்பமோ வாங்கி கலந்து சாப்பிட்டீங்கன்னா சிறுநீரகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை சரியாகும். சிறுநீர் சம்பந்தமான பலம் கிடைக்கும், எல்லாமே நல்லா பலம் உற்பத்தி ஆகுங்க. அதனால சிறுநீரகத்தை பாதுகாக்கிற வழிமுறைகள் எளிமையான முறையில் உணவுலையும் சொல்லியிருக்கிறோம். அதன் பிரகாரம் நாம் எல்லாரும் பயன்படுத்தி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம்.